Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 31ஆம் தேதியான இன்று புதன்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 135ஆக உயர்வு. நிலச்சரிவில் மாயமானவர்களை தேடும் பணி இரண்டாவது நாளாக இன்று தொடர்கிறது. நிலச்சரிவில் சிக்கிக் குலைந்த வயநாட்டில் அடுத்தடுத்த உடல்கள் மீட்கப்படுவதால் மரணகோலம். பலரது உடல்கள் மீட்கப்படாமல் உள்ளதால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் என அச்சம். வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடையாளம் காணும் பணி தீவிரம். நிலச்சரிவில் சிக்கி சிதறிய உடல்களை உறவினர்கள் அடையாளம் காண்பதில் சிக்கல். வயநாட்டில் நிலச்சரிவில் சிக்கி தவித்த 100க்கும் மேற்பட்டவர்கள் மீட்பு. தற்காலிக பாலம் அமைத்து பத்திரமாக மீட்ட பேரிடர் மீட்பு பணியினர். கனமழை எச்சரிக்கையால் கேரளாவில் 11 மாவட்டங்களில் கல்வி நிறுவனங்களுக்கு இன்று விடுமுறை. புதுச்சேரி மாநிலம் மாஹேவிலும் கர்நாடகாவில் ஒரு சில மாவட்டங்களிலும் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து அம்மாநில அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மோசமான வானிலை காரணமாக ராகுல் காந்தியின் வயநாடு பயணம் திடீர் ரத்து. விரைவில் வயநாடு வருவேன் எனவும் அனைத்து உதவிகளையும் செய்வேன் என ராகுல் காந்தி உறுதி. அரசுமுறை பயணமாக இந்தியா வந்தடைந்தார் வியட்நாம் பிரதமர் பாம் மின் சிங். இருதரப்பு உறவுகள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடியுடன் இன்று பேச்சுவார்த்தை. குஜராத்தில் சண்டிபுரா வைரஸ் காரணமாக உயிரிழந்தவரின் எண்ணிக்கை 56ஆக அதிகரிப்பு. சண்டிபுரா வைரஸால் குழந்தைகள் அதிக அளவில் பாதிக்கப்படுவதாக சுகாதாரத்துறை தகவல். ஈரோடு மாவட்டத்தில் வயதான தம்பதி படுகொலை செய்யப்பட்ட வழக்கு 2 ஆண்டுகளுக்கு பிறகு 11 பேர் கொண்ட குற்றவாளி கும்பல் கைது. 100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கருக்கு நிபந்தனை ஜாமீன். CBCID அலுவலகம் மற்றும் வாங்கல் காவல் நிலையத்தில் தினசரி கையெழுத்திட கரூர் குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு. தேனி பெரிய குளத்தில் ஊரணியில் குளித்த 2 பள்ளி மாணவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. சிறார்கள் உடலை பிரேத பரிசோதனை செய்ய அரசு மருத்துவமனையில் லஞ்சம் கேட்பதாக உறவினர்கள் குற்றச்சாட்டு. காங்கிரஸ் விவசாயிகள் குறித்து முதலை கண்ணீர் வடிப்பதாக நிர்மலா சீதாராமன் விமர்சனம். பட்ஜெட் அல்வா குறித்த ராகுல் காந்தியின் கருத்து மனவேதனையை ஏற்படுத்தியதாக பேச்சு. புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று தொடக்கம். 2024 மற்றும் 25ஆம் நிதியாண்டுக்கான புதுச்சேரி பட்ஜெட் நாளை மறுநாள் தாக்கல் செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் ஒரு சில பகுதிகளில் இரவில் பரவலாக மழை. தமிழகத்தில் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 40,000 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள பயனாளிகளுக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள் ஆணைகள் வழங்கப்படும் என ஊரக வளர்ச்சித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க நீலகிரியிலிருந்து 10 மருத்துவ குழுக்கள் வயநாடு அனுப்பப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. கர்நாடக அணைகளிலிருந்து 2,37,000 கன அடி நீர் வெளியேற்றம். காவிரியில் வெள்ளம் கரை புரள்வதால் மைசூர் மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. மேட்டூர் அணை நிரம்பியதால் அணைகளிலிருந்து 81,500 கன அடி நீர் திறப்பு. சேலம், ஈரோடு, திருச்சி, கரூர் உள்ளிட்ட 11 மாவட்ட காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மேட்டூர் அணை கரையோரப் பகுதிகளில் சேலம் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. அணையில் நீர் திறப்பு அதிகரித்துள்ளதால் முன்னெச்சரிக்கை பணிகள் ஆய்வு. டெல்டா பாசனத்திற்காக கல்லணையில் இன்று நீர் திறப்பு. சம்பா சாகுபடிக்காக உற்சாகமாக தயாராகும் விவசாயிகள். ஆன்லைன் விளம்பரத்தை நம்பி தாய்லாந்து சென்ற தூத்துக்குடி இளைஞன் மாயம். இளைஞரை மீட்டுத் தரக்கோரி மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு குடும்பத்தினர் கோரிக்கை. திருமணமான பெண்கள் தங்களது பெயரை மாற்ற கணவரிடம் தடையில்லா சான்று பெறுவது கட்டாயம். சட்ட சிக்கல்களை தவிர்க்க இந்த நடைமுறை அவசியம் என மத்திய அரசு தற்போது விளக்கம் அளித்துள்ளது. 2024 மற்றும் 25ஆம் கல்வியாண்டுக்கான இளநிலை மருத்துவ படிப்புகள் சேர ஆன்லைன் விண்ணப்ப பதிவு இன்று தொடங்குகிறது. இலங்கை அணிக்கு எதிரான கடைசி T20 போட்டியில் இந்திய அணி த்ரில் வெற்றி. சூப்பர் ஓவரில் இலங்கை அணியை வீழ்த்தி ஒயிட் வாஷ் செய்த இந்திய அணி. TNPL முதல் தகுதிச் சுற்று போட்டியில் கடின இலக்கை எட்டி கோவை அணி அபார வெற்றி. திருப்பூர் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது கோவை அணி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 240 குறைந்து ஒரு சவரன் 51,080க்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 89க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.